முன்னாள் அமைச்சர் Lohan Ratwatte ஆகஸ்ட் பதினைந்து அவருடைய ஐம்பத்தி ஏழாவது வயதில் ஒரு தனியார் மருத்துவமனை ஒன்றில் இயற்கை மரணம் எய்தியிருக்கிறார். ஒரு மனிதனுடைய மரணம் என்பது அவருடைய குறைகளை எல்லாம் மறந்து அவர் செய்த நல்லதுகளை பற்றி பேசுகிற ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆனால் அண்மைய காலங்களில் இலங்கையில சில அரசியல் வியாதிகளினுடைய மரணங்களின் போது சமூக ஊடகங்களை பார்த்தாலும் சரி, அது மாதிரி இன்னும் பல இடங்களிலும் சரி, மக்கள் எவ்வளவு கடும் கோபத்தை அவர்கள் மீது வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அலி ஷப்ரியினுடைய இரங்கலோடு இந்த பதிவை தொடங்குவோம். லொஹானினுடைய சட்டத்தரணியாக செயற்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார் அலி ஷப்ரி. அவருடைய குடும்பத்தோடு நெருங்கி பழகி இருக்கிறேன் என்கிறார். கட்சிக்கும் இவருடைய இழப்பு ஒரு பெரிய இழப்பாம். இளம் வயதில் துரதிர்ஷ்டவசமான மரணமாக இது அமைந்திருக்கிறது என்கிறார். ஐம்பத்தி ஏழு வயதில் தான் Lohan Ratwatte உயிரிழந்திருக்கிறார். அப்படியே அவருடைய வார்த்தைகள் அன்றி வேறு எதையுமே நான் சொல்லவில்லை. அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்துக்கள் இவை. கோவிட் காலப்பகுதிகளில் வந்து கோவிட் மரணங்கள் எரிக்கப்படும் போது இலங்கையில் நீதி அமைச்சராக இருந்த முஸ்லிம் அமைச்சர் தான் அலி ஷப்ரி. முஸ்லிம் சமூகம் கடந்த முறை தேர்தல்களின் போது இந்த முஸ்லிம் தலைமைகளுக்கு சரியான பாடம் புகட்டினார்கள். அதை நூறு சதவீதம் உறுதிப்படுத்தி இருக்கிறது அலி ஷப்ரியினுடைய இந்த கருத்துக்கள் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. இருபதுக்கு கை தூக்கிய எல்லோரையுமே முஸ்லிம் மக்கள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். ஒருவர் கூட கடைசி பொது தேர்தலில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படவே இல்லை. ஷப்ரி போன்றவர்கள் அரசியலிலிருந்து ஓய்வெடுக்கிறதுக்கும் அது முக்கியமான காரணமாக அமைந்தது. ஒரு லட்சம் வாக்கு வங்கிகளை வைத்திருந்த மிகவும் தேர்ச்சி பெற்ற அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள் கூட, முஸ்லிம் அரசியல் தலைமைகள் கூட முப்பதாயிரத்துக்கும் குறைந்த வாக்குகளைத்தான் எடுத்தார்கள். ஷப்ரியின் குடும்ப நண்பர் Lohan Ratwatte யார் என்று இன்னும் விரிவாக இந்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இத்தனை நாளாய் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி நீதித்துறைக்கும் போலீஸ் துறைக்கும் சவால் விட்டுக் கொண்டிருந்த லொஹான் ரத்வத்தைக்கு எந்த ஆட்சியில் சரியான தண்டனை அமையும் என்று எதிர்பார்த்தோமோ அதே ஆட்சியில் கட்டுக்கட்டான ஃபைல் கட்டுகள் திறக்கப்பட்டு வழக்குகள் சூடுபிடித்திருந்த நிலையில் Lohan Ratwatte போன்ற பிறவி கிரிமினல்களின் இறப்பு எந்தவித சட்டங்களும் தண்டிக்க முன்னர் இயற்கை மரணமடைந்தது என்பது வருத்தம் தருகிற ஒன்றுதான். எழுபத்தேழாம் ஆண்டுக்கு பிறகான இலங்கையினுடைய அரசியல்ல ஒவ்வொரு தசாப்தத்திலும் இது மாதிரி சில தடாலடி அரசியல்வாதிகள் தங்களுடைய படு மோசமான செயல்களால் மக்கள் மத்தியில் மிக பிரபலமாகி இருக்கிறார்கள். Lohan Ratwatte என்ற எந்தவித சட்டத்துக்கும் கட்டுப்படாத அரசியல்வாதி இலங்கையில் பிரபலமாக தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று நான்காம் ஆண்டுகளுக்கு பின்னரான ஒரு காலப்பகுதி. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று நான்காம் ஆண்டு ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க ஆட்சியில் சந்திரிகாவினுடைய மாமா முறை உறவினராகவும் பிரதி பாதுகாப்பு அமைச்சராகவும் இருந்த Anuruddha ரத்வத்தையின் மகன்தான் Lohan Ratwatte. இலங்கையினுடைய உயர்மட்ட அரசியல்வாதிகளினுடைய வாரிசுகளுக்குரிய கலாசார குணங்களான நைட் கிளப்பில் தகராறு செய்வது, போட்டியாளர்களையும் எதிரிகளையும் தீர்த்து கட்டுவது, குடிபோதையில் வாகனம் ஓட்டி விபத்துக்குள்ளாக்குவது, சட்டத்தையும் போலீசையும் வளைத்து போட்டு சாட்சிகளை மொத்தமாக அழித்து தப்பிவிட்டு வெள்ளையும் சொல்லையுமாக பூத்தட்டு ஒன்றை ஏந்தி கொண்டு விகாரை தோறும் ஏறி தேசபக்தி தேசாபிமானம் என்று கதை விடுவது போன்ற அத்தனை குணங்களும் லொஹான் ரத்வத்தையிடமும் இருந்தது எல்லோரும் அறிந்தது. சந்திரிகா காலத்தில் லொஹான் கோலோச்சியது எல்லாம் தன்னுடைய தந்தை Anuruddha Ratwatte என்ற பலமான பதவியின் நிழலில். தந்தை இறந்து போனதுக்கு பிறகு Rajapaksa க்கள் யுகத்தில் லொஹான் முழுக்க முழுக்க தன் சொந்த உழைப்பால் கிரிமினலானார். இதனால் தான் இன்று தன்னுடைய குடும்ப உறுப்பினர் ஒருவரை இழந்து தவிப்பது போல உணர்வதாகவும், அரசியல் சகாவை இழந்து தவிப்பதாகவும் மருத்துவமனை வாசலில் கதறுகிறார் நாமல் Rajapaksa. தள்ளாத வயதிலும் பொடிநடையாய் பாதுகாப்பு ஊழியர்களினுடைய தோள்களில் கை ஊன்றியவாறு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த Rajapaksa வும் நாட்டுக்கும் தமக்கும் மிக பெரும் நட்டம், ஒரு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக புலம்புகிறார். நாட்டுக்கு நட்டம் ஏற்பட்டதா இல்லையா என்பதை சோசியல் மீடியாக்களில் எட்டி பார்த்தால் எல்லோருக்குமே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வண்டி வண்டியாக திட்டி தீர்க்கிறார்கள் மக்கள். Rajapaksa க்களின் ஒவ்வொரு அடாவடி அரசியல்வாதிகளும் சமூக விரோதிகளும் ஏதோ ஒரு வகையில் இறந்து போய் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சனத் நிஷாந்த், டான் பிரியசாத், காமினி லோகுகே, கடைசியாக Lohan Ratwatte அந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். லொஹான் ரத்வத்தையின் திருநாமம் இலங்கை ஊடக பரப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளிச்சத்துக்கு வந்தது. உங்களுக்கு ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் பற்றி தெரியும். அவருக்கு என்ன நடந்தது என்று தெரியும். வசீம் தாஜுதீன் கொலை விவகாரத்தில் Rajapaksa க்கள் மீது இன்று கை நீட்டப்பட்டிருப்பது போல அன்றும் ஒரு கொலை நடந்தது. வசீம் தாஜுதீனை போலவே தொண்ணூறுகளில் மிகச்சிறந்த ரக்பி வீரர்களில் ஒருவராக ஜாயல் பெரேரா இருந்தார். அவருக்கும் லொஹான் ரத்வத்தைக்கும் அப்போது பகை இருந்ததாக சொல்லப்படுகிறது. கொழும்பில் ஒரு நைட் கிளப்பில் துப்பாக்கி ரவைகளால் துளைக்கப்பட்டு ஜோயல் பெரேரா ரத்த வெள்ளத்தில் இறந்து போனார். முழு நாட்டையும் உலுக்கிய மேற்படி தேசிய வீரரினுடைய மரணத்தில் Lohan Ratwatte மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் ஆதாரம் எதுவும் இல்லை என்று கூறி இவ்வழக்கை கொழும்பு உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடந்த போது லொஹான் ஆடிய வெறியாட்டம் இலங்கை சரித்திரத்தில் என்றும் மறக்க முடியாத ஒன்று. இரண்டாயிரமாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் தேர்தலில் வென்று ஆட்சி அமைத்த சந்திரிகா பண்டாரநாயக்க அரசுடன் கூட்டணி சேர்ந்திருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தங்களுடைய ஆதரவை விலக்கிக் கொண்டது. மேலும் சந்திரிகா அரசினுடைய மிக முக்கிய புள்ளிகளும் அப்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராயிருந்த எஸ் பி திசாநாயக்க போன்றோரும் ஐக்கிய தேசிய கட்சி பக்கம் கரணம் அடிக்க வெறும் ஒரு வருடத்தில் சந்திரிகா அரசு பெரும்பான்மையை இழந்தது. இதனால் மிகுந்த கடுப்பான கோபம் கொண்ட சந்திரிகா பார்லமன்றத்தை கலைத்து தேர்தலை அறிவித்தார். முஸ்லிம் காங்கிரஸ் மீது அப்போது சந்திரிகாவும் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுருத்த ரத்வத்தையும் தீராத கோபத்தில் இருந்தார்கள்.
தேர்தல் தினத்துக்கு முன்னரேயே கண்டி மாவட்டம் எங்கும் ஒரு விதமான அச்சம் உறைந்து போயிருந்தது. கண்டி என்பது அனுருத்த ரத்வத்தையின் சொந்த மாவட்டம். கண்டியை எந்த விதத்திலும் பறிகொடுத்து தோற்று போக அவர்கள் தயாராக இருக்கவில்லை. தேர்தல் தினத்தன்று எதிர்பார்த்தபடியே வன்முறை வெடித்து சிதறியது. உடத்தளவின்ன என்ற இடத்தில் திறந்த வேன் ஒன்றில் பத்து முஸ்லிம் இளைஞர்கள் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருந்தார்கள். இக்கொடூர தாக்குதலானது இலங்கை தேர்தல் சரித்திரத்திலேயே இதற்கு முன்னர் யாரும் கேள்விப்படாத ஒரு வன்முறையாக இருந்தது. தேர்தலில் Anuruddha Ratwatte தரப்பு தோற்று போனது. ஐக்கிய தேசிய கட்சி வென்று ஆட்சி அமைத்தது. உடத்தளவின்ன கொலைகள் தொடர்பாக அனுருத்த ரத்வத்தையும் அவரது இரு புதல்வர்களான Lohan Ratwatte மற்றும் சானுக் ரத்வத்தை ஆகியோருடன் மேலும் பனிரெண்டு பேர் கைது செய்யப்பட்டார்கள். சட்டமா அதிபர் மேற்படி நபர்களுக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டுகளின் பிரகாரம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். தொடர்ச்சியாக வழக்கு நடந்தது. ஆனால் துரதிர்ஷ்டம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி உயர்நீதிமன்றம் அப்பன் பிள்ளைகள் இருவர் உட்பட பத்து பேரை சகல குற்றங்களிலிருந்து விடுவித்து அன்று பிறந்த பாலகன் ஸ்தானத்தில் அனுப்பி வைத்தது. மிச்சமிருந்த ஐந்து பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. அவர்கள் தண்டனையை பெற்றுக்கொண்டு உச்ச நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தார்கள். உச்ச நீதிமன்றம் அவர்களையும் சகல குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவித்து வீட்டுக்கு அனுப்பியது. இந்த வழக்குகள் தீர்ப்புகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த போது மஹிந்த Rajapaksa இந்த நாட்டில் ஜனாதிபதியாய் இருந்தார் என்று அழுத்தமாக இங்கே கூற வேண்டி இருக்கிறது. இது எப்படியோ உடத்தளவின்ன வழக்குகளிலிருந்து விடுதலையாகி நேரடி அரசியலில் இறங்கினார் Lohan Ratwatte. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த மத்திய மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெற்று மாகாண சபை உறுப்பினராய் தேர்வான Lohan Ratwatte இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வென்று முதல் முறையாக பாராளுமன்றத்துக்கு பிரவேசிக்கிறார். ராஜபக்சேக்களினுடைய வலது இடது கையாய் மாறி போயிருந்த லொஹான் ரத்வத்துக்கு ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய பாத்த தும்பர தொகுதி அமைப்பாளர் பதவி கிடைக்கிறது. கூடவே அன்று ஊழல்களுக்கு மிகவும் பெயர் போன அமைச்சரான நெடுஞ்சாலை அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சு பட்டமும் கிடைக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி நடந்த ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த Rajapaksa தோல்வி அடைந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் மஹிந்தவின் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி தோல்வி அடைந்தது. முன்னாள் ஜனாதிபதி என்ற ஒழுங்கு மரியாதையுடன் வீட்டில் இருக்காமல் பாராளுமன்ற தேர்தலில் மஹிந்த Rajapaksa குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட நாடு முழுக்க மிக பெரும் இனவாத அலை ஒன்று கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தது. தனி சிங்கள வாக்குகளை இலக்கு வைத்து மிக மோசமான இனவாத பரப்புரைகள் செய்யப்பட்டிருந்த காலம் அது. கண்டி மாவட்டத்தில் இந்த துவேஷ அலையை வடிவமைத்தவர் Lohan Ratwatte என்றுதான் அப்போது பரவலாக பேசப்பட்டிருந்தது. அந்த தேர்தலில் தொன்னூற்றி ஐந்துக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டது மஹிந்த தரப்பு.
Lohan Ratwatte கண்டி மாவட்டத்தில் தேர்வாகிறார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் மெது மெதுவாக ஆரம்பமான இனவாத தீ ஒரு கட்டத்தில் நேரடி முஸ்லிம் வெறுப்பாய் மாறுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கண்டி திகனவில் முஸ்லிம்கள் மேல் கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகள் அதன் கோர வடிவங்களில் ஒன்று. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஒரு பொம்மை ஸ்தானத்தில் ஜனாதிபதி பதவியை அலங்கரித்திருக்க, சட்டம் ஒழுங்கு அமைச்சராக பிரதமர் ரணில் உட்கார்ந்திருக்க, முஸ்லிம்களினுடைய உடைமைகளும் சொத்துக்களும் கருகி போகின. முஸ்லிம் அமைச்சர்கள் பதினெட்டோர் இருபது பேர் இருந்தார்கள். இப்போது ஜனாதிபதி தும்மினாலும் முஸ்லிம்கள் மேல் விழக்கூடாது என்று வரிந்து கட்டிக்கொண்டு சத்தம் போடக்கூடிய அமைச்சர்கள் அப்போது எதுவுமே பேசவில்லை. அவர்களால் அன்று தாதா Lohan Ratwatte தரப்பை மீறி எதுவுமே பேச முடியவில்லை. அப்படி பேசி அவர்கள் தங்களுடைய பதவிகளை இழந்து கொள்ளவும் விரும்பவில்லை. கண்டி திகன வன்முறை மூன்று நாட்கள் நடந்தது. இதில் Lohan Ratwatte சம்பந்தப்பட்டிருப்பதாக உள்ளூர் மக்கள் பலர் சாட்சி பகன்ற போதிலும் எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கப்படவில்லை. யாரும் கைது செய்யப்படவும் இல்லை. கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு சேதமும் உயிர் சேதமும் மட்டும்தான் கண்ட பலன். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மஹிந்த Rajapaksa சுதந்திர கட்சியிலிருந்து விலகி பொகட்டுவ என்று இலங்கை பொதுஜன முன்னணியை அமைத்த போது முன்வரிசையில் நின்று ஒத்துழைப்பு கொடுத்தார் Lohan Ratwatte. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பார்லமென்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்ற லொஹான் ரத்வத்தவுக்கு சிறைச்சாலை புனரமைப்பு, சிறை கைதிகள் மறுவாழ்வு மற்றும் ரத்தினக்கல் சம்பந்தமான ராஜாங்க அமைச்சு வழங்கப்பட்டது. ஒன்றுக்கொன்று சம்பந்தமே இல்லாத அமைச்சு ஒன்றை மறுவாழ்வு என்ற பெயருக்கோ புனர்வாழ்வு என்ற நாமத்திற்கோ சம்பந்தம் இல்லாத ஒரு ஆசாமிக்கு வழங்கப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சிறைச்சாலை புனரமைப்பு பதவியை Lohan Ratwatte மிக காத்திரமாய் பாவித்த சந்தர்ப்பமாக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி ஒரு சம்பவம் பதிவானது. இப்போ அலி ஷப்ரி சொல்வது போல அவருக்கு பிரதி அமைச்சராக இருந்து சிறப்பாக அந்த பணியை செய்தார் என்று சொல்கிறாரே, அது மாதிரியான ஒரு சம்பவம் தான். தன்னுடைய கைத்துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு போய் அனுராதபுர சிறைச்சாலையில் இருந்த தமிழ் கைதிகளை படு மோசமான இனவாத வார்த்தைகளால் அர்ச்சனை செய்தார் லொஹான். அனுராதபுர சிறைச்சாலையில் விசேட சிறைக்கூடத்தில் அப்போது எட்டு தமிழ் கைதிகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். இவர்களை முழந்தாளிட வைத்தார் லொஹான். இதில் சுதர்ஷன் என்ற சிறை கைதியினுடைய தலையில் துப்பாக்கியை வைத்து சுடப்போவது போல மூன்று முறை அழுத்தி, உன்னை மாதிரி ஆட்களின் விடுதலையை தீர்மானிப்பது நாங்கள் தான் என்று Lohan Ratwatte சொன்னதாக அப்போது பிபிசி சிங்கள இணையதளம் உட்பட பல்வேறு ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருந்தது. இதன் போது நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்த சிறைச்சாலை அதிகாரிகளையும் தூசண வார்த்தைகளால் திட்டி தீர்த்திருக்கிறார் Lohan Ratwatte. லொஹானின் இந்த வெறியாட்டத்தை ஐநா சபையினுடைய கொழும்பு காரியாலயமும் கூட அப்போது வன்மையாக கண்டித்திருந்தது. தமிழ் சிறை கைதிகளை பார்த்து லொஹான் விடுதலை என்று சொன்னது உலகத்திலிருந்து விடுதலையா அல்லது சிறையில் இருந்து விடுதலையா என்று அவருக்கு மட்டுமே தெரியும். இப்படி அனுராதபுர சிறைச்சாலையில் ஒரு அமைச்சருக்கு எந்த விதத்திலும் பொருத்தமற்ற காட்டுமிராண்டித்தனத்தை அரங்கேற்றிய Lohan Ratwatte தன்னுடைய தோழர் தோழியர் பட்டாளத்தோடு வெலிக்கடை சிறைச்சாலைக்கும் போய் மரண தண்டனை கைதிகளுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றும் இடத்தை பார்வையிட வேண்டும் என்று தன்னுடைய கைத்துப்பாக்கியை காட்டி மிரட்டியவாறு சிறை அதிகாரிகளோடு கலாட்டா செய்து மீண்டும் சர்ச்சையில் சிக்கியிருந்தார். இப்படி சட்டத்துக்கும் நீதிக்கும் எந்த விதத்திலும் மதிப்பு கொடுக்காமல் இருந்த லொஹானுக்கு இந்த ஆட்சி ஒரு ஆப்பாக அமைந்தது. சில மாதங்களுக்கு முன்னர் சட்டவிரோத வாகனம் ஒன்றை பாவித்த குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்பட்டார் லொஹான். இலங்கை சுங்கத்தில் எந்த பதிவும் இல்லாத இந்த வாகனத்தை எப்படி நாட்டுக்குள் கொண்டு வந்தார், எப்படி உபயோகித்தார் என்ற கேள்விகள் எல்லாம் அர்த்தமற்றவை. அரசியல்வாதிகள் சட்டத்துக்கு மேல் இருந்த யுகம் அது. வாகன விவகாரம் இப்படி இருக்க, லொஹானின் காரியாலயத்துக்கு அருகில் இருந்த வீட்டில் லொஹானின் செயலாளர் மர்மமான முறையில் இறந்து போன சர்ச்சை மீண்டும் பரபரப்பானது. அப்போது லொஹானின் மனைவியினுடைய வாகனம் இந்த செயலாளரினுடைய வீட்டு முற்றத்தில் இருந்ததாக விசாரணைகளிலிருந்து தெரிய வந்தது. தன்னுடைய வாகனத்தை செயலாளர் எடுத்து வந்ததாகவும் மேற்கொண்டு தனக்கு எதுவும் தெரியாது என்றும் லொஹானும் மனைவியும் போலீசில் வாக்குமூலம் அளித்திருந்தார்கள். இப்படி சர்ச்சைகளும் குற்றங்களும் நாசகாரத்தனங்களும் கலந்து கட்டிய லொஹான் ரத்வத்தையின் இழப்பு சமூக வலைத்தளங்களில் கொண்டாட்டமாய் வரவேற்கப்படுகிறது. ஒரு மனிதனுடைய மரணத்தில் குளிர் காய்வது, கொண்டாடுவது எல்லாம் மனித நாகரிகத்துக்கு பொருத்தமற்றது என்பார்கள். உண்மைதான். தனி மனித ஒழுக்கத்துடனும் அரசியல்வாதிக்குரிய கௌரவத்துடனும் வாழ்ந்துவிட்டு மரணமடைந்திருந்தால் சிறு குறு தவறுகளை எல்லாம் பெரிய மனதோடு மன்னித்து விடலாம். ஆனால் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே சக மனிதர்களுக்கு உபத்திரவத்தை மட்டுமே கொடுத்த ஒரு அரசியல் வியாதியின் மரணத்தில் நிம்மதியடையும் சந்தோஷமடையும் மக்களின் உணர்வுகள் மிகவும் சாதாரணமானதே. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தான் உயிரோடு இருக்கும் வரை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜனாதிபதியாக விட போவதில்லை என்று கண்டியில் நடந்த கூட்டம் ஒன்றில் மிரட்டியிருந்தார் Lohan Ratwatte. இதற்கு கண்டிக்கே சென்று பதிலளித்த Anura Kumara Dissanayake, எங்களது வெற்றியை பார்ப்பதற்கு லொஹான் கட்டாயம் உயிரோடு இருக்க வேண்டும், எமது வெற்றியை லொஹான் போன்ற ஒருவர் பார்ப்பதை போன்ற மகிழ்ச்சி வேறு எங்கும் இல்லை, சட்டம் எல்லோருக்கும் சமம் என்று காட்டுவோம், லொஹான் போன்றோரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது என்று நம்பிக்கையோடு பதிலளித்திருந்தார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பதினோரு மாத ஆட்சியில் லொஹான் என்ற ஒரு பாதாள அரசியல்வாதி இருந்தாரா என்று கூட யாருக்கும் தெரியவில்லை. வழக்குகளும் சிறையுமாய் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துவிட்டு திடீரென்று இறந்து போய்விட்டார்.